கட்டாயம் சொல்லப்பட வேண்டிய ஒரு விஷயம், உண்மையிலே மறந்துட்டுது. என்ன கேட்கிறாருன்னு சொன்னா, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய முடி, அவர்களுடைய பல்லு, அவர்களுடைய வாள், அவர்களுடைய செருப்பு, அவர்களுடைய தலப்பா, அவர்களுடைய ஜுப்பா, இப்படி நபிகளாரோட அது இதுன்றெல்லாம் என்ன நிறைய கண்காட்சிகளில் வச்சதும் கண்காட்சிகள்ல இருந்து தவறி வந்து மனிதர்களோட கையில சுத்துறன்னு சொல்லிக்கிட்டு அதை வச்சுக்கிட்டு என்ன செய்யறாங்க, பரக்கத்து வேண்டக்கூடிய ஒரு நிலையை பார்க்கலாம். எந்த அளவுக்குன்னு சொன்னா, மாற்று மதத்தவர்களுடைய ஒரு கலாச்சாரம் இருக்குது. கடுமையான வறட்சி பரவக்கூடிய காலத்துல என்ன மாற்று மத கடவுள்கள் மாற்று மதத்தவர் மதிக்கக்கூடியவர்களோட பல்லுன்னு சொல்லி எடுத்து வைப்பாங்க, மழை பெய்யுதுன்னு சொல்லுவாங்க. எங்கடவங்கள்ட்ட அந்த கலாச்சாரம் இருக்குது. நான் நினைக்கிறேன் போன வருஷம் அல்லது அதுக்கு முந்தின வருஷம் என்ன செஞ்சாங்க, தெவட்டக்கக மரத்தடி பள்ளியில நபிகளாருடைய முடிண்டோ அல்லது பல்லுண்டோ என்னமோ ஒன்று என்ன செஞ்சாங்க, காட்டி முடி. அதுக்கு ஏகப்பட்ட கூட்டம் என்ன செஞ்சு பரக்கத்து வேண்ட போறோம்னு போனிச்சு. இந்தியால கேரளால ஒரு பள்ளி கோடிக்கணக்கான சல்லி சேர்த்து ஒரு பள்ளி காட்டினாங்க. சிராஜ் மௌலவி தெரியுமா அந்த சப்ஜெக்ட் கேள்விப்பட்டீங்களா? கோடிக்கணக்கான சல்லி சேர்த்து ஒரு பள்ளி கட்டினாங்க. எதுக்கு தெரியுமா? நபிகளாருடைய முடியை வைக்க போறோம்னு சொல்லி. அப்ப மக்கள் போய் அதுக்கிட்ட பரக்கத்து வேண்டி அவங்களோட தேவையை வாங்கிக்கிட்டு வார நிலைமை. உங்களுக்கு தெரியும், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உயிரோடு இருக்கும் பொழுது தலையில முடி இருந்ததா இல்லையா? உடம்புல ஜுப்பா இருந்ததா இல்லையா? கால்ல செருப்பு இருந்ததா இல்லையா? வாயிலுக்கு பல்லு இருந்ததா இல்லையா? எல்லாம் இருந்தது. யாராவது ஒரு சஹாபி அதை தொட்டு பரக்கத்து வேண்டினாங்களா? ஒரு உயிரோடு இருக்கும் பொழுது அது பரக்கத்து வேண்டினாங்களா? இல்லை. நபிகளார பார்த்து அல்லாஹ் அல் குர்ஆன்ல சொல்ற ஒரு விஷயம் என்ன தெரியுமா? குல், நபியை நீங்கள் சொல்லுங்கள், லா அம்லிகு லினஃப்ஸி நஃப்அன் வலா தர்ரன். நபியை நீங்க உங்களோட வாயால சொல்லுங்க, நான் எனக்கு ஒரு நலவு செய்ய சக்தி பெறவும் மாட்டேன், ஒரு கெடுதி செய்ய சக்தி பெறவும் மாட்டேன் என்று சொன்ன பிறகு நபிகளார் மௌத்தா போன பிறகு எதையும் பாதுகாத்து வைக்கணும். ஒரு மனுஷன் நேசிக்கிறாள் ரசூலுல்லாஹ் ஜுப்பா இந்த வரைக்கும் பாதுகாத்து ஒரு அற்புதமா இல்லையா? அற்புதம். என்ன ஆதரிக்காம இருந்திருக்குது, பிரச்சனையே இல்லை. ஆனா பரக்கத்து தேடலுமா? அதுல என் பரக்கத்து பார்க்கலுமா? ஷிர்க்குல கொண்டு போய் சேர்க்கும். ரசூலுல்லாஹ்வுடைய முடி பாதுகாத்து வச்சிருந்தா அற்புதம், அப்படித்தானே? முடி தரிக்காம இருக்குதுன்றால் என்ன ஒரு சப்ஜெக்ட், அது பிரச்சனை அல்ல. கண்காட்சியில வச்சிருக்கிறாங்க. ஏன் கண்காட்சியில வச்சாங்க? ரசூலுல்லாஹ் பயன்படுத்தினது. அப்ப வாள் இருக்குது, இல்லாமல் இல்ல. அதுல யார் பரக்கத்து தேட சொன்னா உங்களுக்கு? ரசூலுல்லாஹ் காட்டி தந்தாங்களா? அல்லாஹ் சொன்னா நபிகளார் தொட்டது பிடிச்சதுல எல்லாம் பரக்கத்து இருக்குதுன்னு சொல்லி. அப்படி பரக்கத்து ஒன்று இருந்தா அபூஜஹல் இஸ்லாத்துக்கு வந்திருக்கணும். ஏன் ரசூல் அபூஜஹல் சுத்தினதே ரசூலா மிதிச்ச மண்ணுல எனவே என்ன செய்யல, அப்படி ஒரு பாக்கியம் கிடைக்கல. ரசூலுல்லாஹ்வோட சாச்சா பெரியப்பா அபூ தாலிப் நபிகளாருக்கு வலது கையா இருந்து உதவி செய்ய பரக்கத்து இருக்கிற இஸ்லாத்துக்கு வந்திருக்கோமா இல்லையா? ஒரு பரக்கத்தையும் காண முடியல. எனவே ரசூலுல்லாஹ் உயிரோடு இருக்கும் பொழுதே அவங்களோட பாவிச்சது உடல் நடை பாவனைகளுக்கு இல்லாத ஒரு பரக்கத் எப்படி மௌத்தா போன பிறகு வந்தது? நீங்க சில ஹதீசுகளை வாசி கொண்டு போகும் பொழுது உங்களுக்கு வரலாம். உம்மு சுலைம் ரலியல்லாஹு அன்ஹா என்ன வியர்வை எடுத்து வச்சிருந்தாங்க. அதே போல நான் நினைக்கிறேன் இந்த சஹாபி பெண்ணோட பேர் ஞாபகம் இல்லை, யாருக்கோ கண்ணூர் வந்த நேரம் என்ன ரசூல்லோட என்னமோ முடியோ என்னமோ எடுத்து கொடுத்தாங்களா, அதை பாத்துறது என்னமோன்னு வருது. இப்படி வந்திருந்தா கூட அது ஆதாரமாகுமா? அது ஆதாரமாகுமான்னு கேட்கிறேன் நான். எனவே ரசூலுல்லாஹ் காட்டித்தராத ஒன்றை யார் எப்படி செஞ்சாலும் என்ன செய்ய போறதில்லை, அது மார்க்கமாக போறதில்லை. எனவே ரசூலுல்லாஹ் அவங்களோட நடை உடை பாவனைகளுக்கு உட்பட்ட விஷயங்களை என்ன செய்யல, காட்டி தரல. அதுல பரக்கத்து தேடுறதும் என்னதான் ஷிர்க்குடைய அம்சத்தில் என்ன செய்யும், தெளிவாக வந்து சேரும்ன்றது என்ன செஞ்சு கொள்ளணும், விளங்கிக் கொள்ளணும். எனவே அது போன்ற நிகழ்வுகள் வந்தால் முதலாவது அது உண்மையிலே 100க்கு 100 யார்தானா, நபிகளாருடையதானாண்டு ஆதார வழியா என்ன செய்ய வேண்டியிருக்குது. நம்ம ஒரு ஹதீஸையே என்ன செய்யறோம், சனது வழியா தான் எடுக்கிறோம் பொழுது முடி வந்து எல்லாருமே ஒரு மாதிரி தான். ரசூலுல்லாஹ்ன்றதுக்கு சனது காட்டணுமா இல்லையா? ரசூலுல்லாஹ்வோட ஒரு சுன்னா ஒரு செயல், ரசூலுல்லாஹ் பத்தி ஒரு வர்ணன வாரத்துக்கு சனது கேட்கணுமா இல்லையா? ரசூலுல்லாஹ்வோட முகம் இப்படித்தான் இருந்துச்சுன்னு ஒருத்தர் சொல்றார். நம்ம முதலாவது என்ன சொல்வோம், அறிவிப்பாளர் தொடர கொண்டாங்க சரியான. அப்படி இருக்கும் பொழுது முடிய நம்ம எப்படி ஏற்றுக்கொள்றது, ஜுப்பாவை எப்படி ஏற்றுக்கொள்றது? எனவே சனதோட ஆதாரத்தோட என்ன இந்த இடத்தில் இந்த நல்லடியார் வச்சாருன்ற வரைக்கும் சனது இருந்தா ஓரளவு என்ன செய்யலாம், பார்த்துட்டு வர்றதுக்கு நல்லது. பார்த்துட்டு வர்றதுக்கு நல்லமா இல்லையா? ரசூல்லா பாவிச்சதாம இப்படி ஒன்று இருக்கு, பார்த்துட்டு வருவோம், பிரச்சனையே இல்லை. பரக்கத்து இருக்குதா, அங்க போய் பரக்கத்து வேண்டலாமா? அப்படி வேண்டினா அது என்னதான், அல்லாஹ் அல்லாதவர்களை பரக்கத்து தேடின ஷிர்க் என்ற குற்றத்துக்கு என்ன செஞ்சிடும், கொண்டு போய் சேர்த்துரும்.